Cinema ரசிகர்களுக்கு எப்பொழுதும் விஜய் தொடர்பான செய்திகள் பெரும் ஆர்வத்தை ஏற்படுத்தி வருகின்றன. அந்த வகையில் சமீபத்தில் நடந்த நேர்காணல் ஒன்றில் நடிகர் சாம் விஜய் பற்றி கதைத்த தகவல் சமூக ஊடகங்களில் வைரலானது. இந்த நேர்காணலின் போது நடுவர் ஷாமிடம் சமீபத்தில் விவகாரங்கள் குறித்து கேள்வி எழுப்பினார். அதற்கு ஷாம் பதில் கூறுகின்ற போது, விஜய் எப்போதும் தன்னுடைய வேலையில் தெளிவாக இருக்கின்றார். அவருக்கு என்ன செய்ய வேண்டும், எப்போது செய்ய வேண்டும் என்று தெரியும். ஆனால் சிலர் அவருக்கு அட்வைஸ் பண்ணுகின்றார்கள். அவர்களை பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருகின்றது என தெரிவித்தார். அத்துடன் விஜய் எப்போதும் தன் மனசாட்சி கூறும் வழியில் செல்பவர். எனவே அவரை வாழ்த்தி வழிநடத்த யாரும் தேவையில்லை. ஏனென்றால் அவர் தன்னுடைய அனுபவத்தின் மூலம் மிக சரியான முடிவுகளை எடுக்கக்கூடியவர் என வலியுறுத்தினார். சமீப காலமாக விஜய்க்கு பலரும் ஆலோசனை வழங்கி வருகின்றனர். அவரின் அரசியல் வருகை, திரைத்தொழில் மாற்றங்கள் மற்றும் மக்களுடனான தொடர்பு போன்றவை குறித்து பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். ஷாமின் இந்த கருத்துக்கள் விஜய் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளன. பலரும் விஜய் எப்போதும் தன்னம்பிக்கை கொண்டவர், அவர் தனக்கு தேவையான முடிவுகளை தானே எடுப்பார் என்று சமூக வலைதளங்களில் கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். அதே நேரத்தில் சிலர் ஷாமின் கூற்றை எதிர்த்து ஒருவருக்கு ஆலோசனை வழங்குவது தவறல்ல, ஆனால் அதை பயனுள்ள முறையில் சொல்ல வேண்டும் என்று குறிப்பிடுகின்றனர்.